கட்டுப்பாட்டை கொண்டு வரன்னு சொல்லியும் நீதிமன்றத்தை வழக்கு தொடரப்பட்டது. மதுரை இருக்க தொடரப்பட்ட ஒரு வழக்கும் இந்த விசாரணை எடுக்கப்பட்டு இந்த வழக்கில் விசாரணை கடந்த 2 நாட்கள் நடைபெறுகிறது. இன்று இந்த விசாரணை எடுக்கப்பட்டது. இன்று இந்த காலை இந்த வழக்கு விசாரணை வந்தபோது, அதாவது மதுரை ஆதீனமன்றத்துக்கு எதிராக நேற்று இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் மதுரையில் ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று தொடரப்பட்டிருக்கு. அந்த வழக்கு விசாரணையும் சென்னைக்கு மாற்ற வேண்டும் என்று மதுரை ஆதீனமான அருணகிரிநாதர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கேட்டுக்கிட்டாரு. அதற்கு வந்து இவங்க தரப்பு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அதாவது நித்யானந்தாக்கு எதிராக தொடரப்பட்ட அவங்க நித்யானந்தாக்கு எதிராக தொடர வழக்கு சார்பில் ஆஜரான மூத்த வழக்கு என்ன சந்திரன் எதிர்ப்பு தெரிவித்தாரு. இதற்கிடையே இந்த வழக்கு வந்து இந்த வழக்கை சென்னைக்கு மாற்ற வேண்டும் என்றும் அதே நேரத்தில் அந்த மதுரையில் உள்ள வழக்கை வந்து தடை விதிக்க கூடாது என்றும் வந்து வாதிடப்பட்டது. இது வந்து அரசுடைய தரப்பை கருத்தை கேட்க வேண்டிய நிலை இருப்பதனால நீதிபதி இந்த வழக்கை வந்து பிற்பகல் வச்சு வச்சிருக்காரு. பிற்பகல் 2:30 மணிக்கு இந்த வழக்கு விசாரணை எடுக்கப்படும் தெரியுது. அரசுடைய கருத்தை கேட்ட பின்னாடி தான் முடிவு எடுக்க முடியும் தெரியுது. சரண்யா,
சரி சுப்பையா, இப்போ இந்த விஷயத்தை நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இளைய மடாதிபதி பொறுப்புல இருந்து இன்று மதியத்திற்குள் நித்யானந்தா பதவி விலகக்கூடும் அப்படின்னு ஒரு தகவல்கள் வெளியாகிட்டு வந்திருக்கு. இந்த நிலையில மதுரை ஆதீனம் தரப்புல இருந்து இன்னைக்கு வேற ஏதாவது கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கா?
மதுரை ஆதீன தரப்பு வேற ஏதாவது கோரிக்கை முன்வைக்கப்படும். ஏதாவது ஏற்கனவே நீதிமன்றத்தில் வந்து அரசு தரப்புல வந்து பதில் தாக்கல் செய்ய என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த நித்யானந்தா நியமனமே சட்ட விரோதம் சொல்லி அரசு தரப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கு. பெரும்பாலும் ஒரு ஆதீனம் உயிரோடு இருக்கும் பொழுது அந்த ஆதீனத்துக்கு அடுத்தவரை நியமிக்கக்கூடிய அளவுக்கு யாரும் நியமிக்க கூடாது என்றும் அதன் விதியில கூறப்பட்டிருப்பதாகவும், அதே நேரத்தில் நித்யானந்தா நியமித்த ஆகம விதியில் வேறுபட்டிருந்ததாக அரசு தெரிவிக்கப்பட்டிருந்தனால இவங்க நித்யானந்தா நியமித்த ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. ஆனால் நீதிமன்றத்துடைய முடிவு தங்களுக்கு எதிராக வரும் ஒரு நிலைமையில தான் அவங்க இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்க கூடும் எதிர்பார்க்கப்படுது. இதற்கிடையே இன்றைக்கு வந்தபோது அதாவது மதுரை ஆதீன மடத்தை கட்டுப்பாட்டு கொண்டு வருவதற்கு அனுமதிக்கணும் அப்ப அந்த உத்தரவுல கோரி அரசு தரப்புல மதுரையில மனு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதனால அந்த மனு மீது தடை விதிக்கணும் அரசு தரப்பு கேட்டிருக்காங்க. அந்த அரசு தரப்பு மனு மீது தடை விதிக்கணும் ஆதீன தரப்பை கேட்டிருக்கனால அந்த தடை விதிக்க மறுத்து விட்டாலோ இல்லை என்றால் அதற்கான இவங்களுக்கு உரிய அனுமதி கிடைக்காத பட்சத்துல நித்யானந்தாவுடைய நியமனத்தை வந்து திரும்ப பெற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால தான் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய எதிர்பார்க்கப்பட்டது. சரண்யா,
சரி சுப்பையா, இந்த வழக்கு விசாரணையின் போது நீதிபதிகள் என்ன சொன்னாங்க?
நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்க, இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி வந்து அரசுடைய கருத்தை கேட்க வேண்டியிருக்கு. அதாவது இந்து சமய அறநிலையத்துறை கீழ் தான் எல்லா மடங்களும் எல்லாமே அரசு அறநிலையத்துறை தான் வருது. இதற்கிடையே அரசு தரப்புல அரசு கருத்தை கேட்ட பின்னாடி தான் முடிவு எடுக்க முடியும். ஆனா மதுரையுடைய வழக்கு இங்க சென்னைக்கு மாற்றுவது குறித்தும் இந்த நித்யானந்தா நியமனம் தொடர்பான வழக்கிலையும் அரசுடைய முடிவுக்காக காத்திருக்காங்க. இது பிற்போது அரசு முடிவு என்ன முடிவு சொல்லுதோ அதை எடுத்துதான் இந்த வழக்குடைய அடுத்த நடவடிக்கை என்னங்கிறது தெரிய வரும். சந்தியா.
சுப்பையா, நீங்க சொன்ன மாதிரி இன்று பிற்பகல் அரசோட முடிவு என்னன்னு தெரிய வரும். நம்ம அது குறித்து மீண்டும் பேசுவோம். உங்க தகவல்களுக்கு நன்றி.